கும்ப ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசியிலே வக்ரமாக இருக்கிறார் சந்திரனோட சேர்ந்து. அப்போது எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக முடிவெடுத்து செய்ய தெரியாத ஒரு காரணத்தினால கடந்த ஒரு வருடமாக தேவையில்லாத சங்கடம், வலி, வேதனைகள் மட்டுமே அனுபவிச்சிருப்பீங்க. ஏழரை சனியை பார்த்து எல்லாரும் பயப்படாதீங்க. ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ, பிறப்பு ஜாதகத்தில் சந்திரனை குரு பார்த்தாலோ, அல்லது சந்திரனோட குரு சேர்ந்து ஒரு 8 டிகிரி தள்ளி இணைந்திருந்தாலோ, அதே மாதிரி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தாலோ சுக்கிரன் இணைந்திருந்தாலோ, இப்படிலாம் இருக்கும் பொழுது சந்திரன் ஓரளவுக்கு வலுவாக இருக்கிறனால தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக எந்த ஒரு காரியம் செய்யக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கிறனால உங்களுக்கு ஏழரை சனினால எந்த விதமான தாக்கமும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்கங்க. கனரக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கடினமாக வேர்வை சிந்தி பாடுபட்டு இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கூலி வேலைக்கு போனீங்கன்னா வேலைக்கு தகுந்த உரிய ஊதியம் கிடைத்து அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக தான் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இருக்க போகுது.